அதாவது ஏற்கனவே நம்ம ஒரு காலண்டர்ல அக்கினி குப்பிக்குள் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துன்னு சொல்லி ஒரு பாடத்தை படித்தோம். அதற்கு இணையாக பார்த்தீங்கன்னா துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை என்கிற ஒரு பாடத்தை நாம் படிக்க போறோம். இந்த பாடத்தினுடைய இன்றைய தலைப்பானது கிறிஸ்துவினிமித்தம் கைதியாக இருந்த பவுல் அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த அந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு அருமையான பாடங்கள் தொடர்ந்து நமக்கு வருகிறது. இந்த பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அன்பான சகோதரி ஸ்டெல்லா மேரி அவர்கள் நமக்கு நடத்தி கொடுக்கிருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த தருணத்தை கொடுத்த முதலாவது என் தேவனுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஓய்வு நாள் பாடுறதுக்கு முன்பதாக தேவனுடைய நாம மகிமைக்காக ஒரு சிறிய சாட்சி. இந்த மாதம் 9ஆம் தேதி நாங்க வந்துட்டு எப்பவுமே சின்ன குழந்தைய வந்துட்டு அம்மா வீட்டுல விட்டுட்டு காலையில வேலைக்கு போவோம். சாயந்தரமா அவங்கள மறுபடியும் போய் கூட்டிட்டு வந்துருவோம். அப்படிதான் நாங்க எப்பவுமே பண்ணிட்டு இருப்போம். 9ஆம் தேதி, இந்த மாதம் 9ஆம் தேதி சாயந்தரமா சரி நம்ம போய் குழந்தைய கூட்டிட்டு வரலான்ட்டு ரோடு கிராஸ் பண்ணலான்னு போகும்போது ஒருத்தவங்க பைக் கார் வந்துட்டு வேகமா வந்துட்டாங்க. அது ஃப்ரீயா இருந்துச்சுன்ட்டு போகும்போது அவங்க வந்துட்டு வேகமா வந்துட்டாங்க. சரி ஒரே ஒரு ஸ்டெப் நம்ம பின்னாடி எடுத்து போயிடலாம், அந்த பைக் போயிட்டதுக்கு அப்புறமா நம்ம கிராஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரே ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது அதுக்குள்ள அவங்க பைக் கார் வந்துட்டாங்க. வந்து இடிச்சுட்டாங்க. இடிச்சுட்டு நானும் கீழே விழுந்துட்டேன், அந்த பைக்கும் அவரும் கீழே விழுந்துட்டாங்க. தேவன் அந்த இடத்துல எந்த பெரிய அடியோ இல்ல உயிர் சேதோ இல்லாதபடி தேவன் பத்திரமாய் பாதுகாத்து இந்த நாள் வரைக்கும் உயிரோட வைத்திருக்கிற தேவனுக்கு கொண்டாடக்கூடிய நன்றி. உங்களுக்கு செய்தி தெரிஞ்சுதான் ஜெபிச்சிருப்பீங்க. உங்களுடைய ஜெபம் எவ்வளவு உயிருள்ளதா இருக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களுடைய அனைத்து ஜெபங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து ஜெபிச்சு கொள்ளுங்க. இந்த புதன்கிழமையில இருந்து சிதம்பரத்துல எக்ஸாம் இருக்கு, அதற்காகவும் ஜெபிச்சு கொள்ளுங்க. பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். என்னுடைய நாம மகிமைக்காக அவர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை அவருக்காக சாட்சியாய் வாழ தேவன் அனுகிரகம் செய்யுமாறு அவரிடத்தில் நாம் ஜெபிச்சு கொள்வோம். நம்முடைய முன்பதாக ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துவார் அன்பின் பரமபிதாவே, அப்பா இந்த காலை வேலைக்காக நன்றி. இந்த வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை நீர் பார்க்கும்படி செய்திருக்கிற உமக்கு நன்றி. இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அப்பா காலையில தூரம் எங்களை எழுப்பி உங்களுடைய சமூகத்துல உட்கார்ந்து அநேக மக்களுக்கு ஜெபிக்கவும் உங்களுடைய வார்த்தைகளை கேட்கவும் அப்பா நீர் எங்களை கூட்டி சேர்த்து ஒரு குடும்பமாக நீர் அழைத்ததுக்காக நன்றி. நன்றி ராஜா. எங்களுடைய குறைவுகளெல்லாம் நீர் மன்னித்து நீர் எங்க கூட பேசுங்க. நாங்கள் பவுலுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை நாங்கள் அதை கேட்டு படித்து தியானித்து அதன்படி நாங்களும் எங்களுடைய விசுவாசத்தை அவ்வாறு நாங்கள் காற்றுக்கொள்ளவும் செயல்படவும் எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்களோட கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலாண்டு முழுவதும் நம்ம வந்துட்டு பவுலை குறிச்சு படிக்க போறோம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், சவுல் பவுலாக மாறி தேவனுக்காக ஒரு வாழ்க்கை கடைசி பரியந்தம் அவருடைய உயிர் பிரியும் வரைக்கும் தேவனுக்காக சாட்சியா வாழ்ந்து, சாட்சியா மட்டும் இல்ல, தன்னுடைய விசுவாசத்தின் பாதை, ஊழிய பாதை, தேவனுக்காக ஒரு வாழ்ந்த ஒரு வாழ்க்கை இந்த காலாண்டு முழுவதும் நம்மளுக்கு உற்சாகமாகவும் நம்முடைய விசுவாசம் ஊக்குவிக்கத்தக்கதாகவும் தேவன் மேல் நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கத்தக்கதாகவும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலங்களிலும் என்ன நேரிட்டாலுமே தேவனோடு கூடி இருக்கிற ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்து வாழணும் என்ற ஒரு வைராக்கியத்தை ஊக்குவிக்கத்தக்கமான ஒரு பவுலுடைய புத்தகங்கள் பரிசுத்தாவியானவர் மூலியமாக எழுத்து மூலியமாக நம்மளுக்கு நம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். இந்த வாரத்துக்கான ஒரு மனப்பாட வசனம் பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம் என்னன்னு பார்க்கும்போது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு பவுல் சொல்றாரு. அவரு எந்த ஒரு சூழ்நிலையில இருந்து சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாருன்னு நம்ம இந்த காலாண்டு முழுவதும் நம்ம படிக்க போறோம். இந்த காலாண்டுல நம்ம என்னன்னா பிலிப்பியர், கொலோசியர் இந்த ரெண்டு புத்தகத்தை குறிச்சுதான் நம்ம இந்த காலாண்டு முழுவதும் படிக்க போறோம். ஏன் இந்த பிலிப்பியரும் கொலோசியர் இந்த ரெண்டும் இன்னும் ஒரு இரண்டு பிலோமினா அப்புறமா எபேசியர், இந்த நான்கு புத்தகங்களுமே ஒரு விசேஷமான ஒரு புத்தகங்கள். ஏன் பார்க்கும்போது பவுல் சிறைச்சாலையில இருந்தப்போ இந்த 4 புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கிறாரு. அதுல இந்த காலம் நம்ம 2 புத்தகங்களை தான் நம்ம படிக்க போறோம், தியானம் செய்ய போறோம். பிலிப்பியரும் கொலோசியரும் இந்த 2 புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன ஆவிக்குரிய பாடங்களை என்ன கற்றுக்க முடியும் அப்படின்ற ஒன்னொண்ணுமே நம்ம படிக்க இருக்கிறோம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் சவுலோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு. சவுலுக்கு வந்துட்டு இயேசு கிறிஸ்து பிடிக்காது. ஏன்னா அவர் வந்துட்டு யூத மதத்தை சேர்ந்தவர்.
அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே கிறிஸ்து அப்படின்ற பேரை கேட்கும் போது, கிறிஸ்தவர்கள் அப்படின்னு போகும்போது அவங்கள வந்துட்டு சாகடிக்கணும், சிறை செய்தி பண்ணணும், அவங்கள வந்துட்டு முறியடிக்கணும். இதுதான் அவருடைய வாஞ்சை. ஆனா எப்போ அந்த தமஸ்குக்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவரை சந்தித்து அவருடைய வாழ்க்கை முழுமையாக மாறினதோ, பவுலோட வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை வந்துட்டு இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ முடியுமா அப்படின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வந்துட்டு பவுலு நம்மளுக்காக எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறாரு. பவுலை குறிச்சு சொல்லும் போது அநேக பாடுகள், அநேக கஷ்டங்கள், அநேக உபத்திரவங்கள், பிரச்சனைகள், பாடுகள், அவரு அடி வாங்காத இடம் இல்ல, எல்லாமே வந்துட்டு அவ்வளவு ஒரு துன்புறுத்தி இருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு டஞ்சன் அப்படி சொல்லுவாங்க, அதுல அவரை போட்டு வச்சிருக்காங்க. அடிச்சு உதச்சு என்னென்னலாம் பவுலை வந்துட்டு கிறிஸ்துவ பத்தி சொல்ல முடியாத அளவுக்கு பவுல எவ்வளவு ஒரு பிரச்சனையில, கவலையில, வலியில வச்சிருந்தாங்களோ, அப்படி இருந்துமே பவுலுடைய அன்பு, பவுல் இயேசு கிறிஸ்து மேல வைத்த அன்பு, இது எல்லாமே முறியடித்து இயேசு கிறிஸ்துவை அநேக மக்களுக்கு சாட்சியா சொல்லவும் அவருடைய அன்பை பகிரவும் நமக்கும் ஒரு விசுவாசமான ஒரு ஊழியக்காரரா, ஒரு சேவகரா இன்றைக்கு பவுல் நம் முன் தோன்றார். ஒன்னொண்ணுமே நம்ம ரோமாபுரியில பாக்கட்டும், சிசரியா பிலிப்பில பாக்கட்டும், அவரை வந்துட்டு அடிமையா சிறையா வச்சிருப்பாங்க. அப்போ அந்த சூழ்நிலையிலுமே தேவன் வந்துட்டு அவரோடு கூட இருக்கிறதையும் பரிசுத்த ஆவியானவர் அவர் மூலியமா செயல்படுறதையும் இந்த பாடங்கள் மூலியமா தேவனுடைய வார்த்தைகள் மூலியமா நம்மளால புரிந்து கொள்ள முடியும். நம்ம விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் இந்த காலாண்டு முழுவதும் நம்ம படிப்போம். ஏனென்றால் இந்த காலாண்டுடைய இந்த தலைப்பு, இந்த வார்த்தைகள் நம்மளுக்கு உண்மையவே ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும். என்றால் நம்ம கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக மாற வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எதற்காக நம்ம ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு வாழணும் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு பவுல் மூலியமாக தேவன் நம்மளுக்கு பேச இருக்கிறார். நம்ம ஜெபத்துடன் ஒவ்வொரு நாளுக்கான பாடத்தை நம்ம படிச்சு அதுல இருக்கிற உண்மையான கருத்துக்களை நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தி அவ்வாறு நம்ம வாழ்வோம். நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கு, பாடுகள் இருக்கு, சோதனைகள் இருக்கு, வீட்டு பிரச்சனைகள், வெளி எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தாலுமே நம்முடைய முன் உரிமை, நம்முடைய முக்கியத்துவம் தேவனுக்காகவும் தேவனுடைய ஊழியத்திற்காகவும் அவருடைய சித்தத்துக்காகவும் அவருடைய வேலைகளுக்காக நம்ம ஒதுக்கணும். இனி நம்முடைய வாழ்க்கை அப்படியே மாறணும் அப்படின்றதுதான் பவுலோட குறிக்கோள், பவுலுடைய வாஞ்சை. இது அனைத்தும் நம்ம செய்யும் போது கிறிஸ்தவர்கள் அப்படின்று கிறிஸ்துவின் பிள்ளைகளா நம்ம வந்துட்டு இயேசு கிறிஸ்து வருகைக்கான அனைத்து காரியங்களிலும் நாமும் பவுலை போல ஒரு உதாரணமான ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ இந்த காலாண்டின் பாதம் நம்மளுக்கு உண்மையாகவே உபயோகமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும். நம்ம தொடர்ந்து வாசிச்சுட்டே வந்தோம்னாக்கா பிலிப்பியர் 3:1, மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தமல்ல, அது உங்களுக்கும் நலமாயிருக்கும். மன்னிக்கவும், எபேசியர் 3:1. இதன் நிமித்தம் பவுலாகிய நான் புறஜாதியா இருக்கிற உங்கள் பொருட்டு கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாயிருக்கிறேன், கட்டுண்டவனாயிருக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு இன்னும் ரெண்டு வசனங்களை வந்துட்டு நம்ம படிக்கிறோம். தேவனுடைய அன்புக்கு, இயேசு கிறிஸ்துவனுடைய அன்புக்கு பவுல் கட்டுண்டவனாய் ஆனேன் அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. அது சொல்றதுல அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், அவரை ஒரு உற்சாகம். ஏனென்றால் அவர் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, கிறிஸ்துவுக்காக பேசுறாரு, கிறிஸ்துவுக்காக பாடுகளை அனுபவித்துட்டு வராரு, கிறிஸ்துவுக்காக தன்னுடைய விசுவாசத்தை காத்து கொண்டிருக்கிறாரு, கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் நற்செய்தியை அநேக மக்களுக்கு புறஜாதியாருக்கும், அவரு சிறையில் அடைப்பட்ட அந்த சிறையை காவல் காக்கிறவர்களுக்கும், அந்த சிறையில இருக்கிற சேவகர்களுக்கும் இயேசுவின் அன்பை குறித்து அவர் சொல்றாரு. ஒரு இடமும் அவர் வந்து விட்டு வைக்கல. அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை அவங்களுக்கு சொல்லி, இயேசு கிறிஸ்து என்றால் அது அன்புதான் அப்படின்ற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒரு உருவாக்கி தேவனுக்காக அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சு கொள்ள பவுல் அவருடைய ஊழியம் அவ்வளவு ஆச்சரியமாக அதிசயமாக அன்பான சொற்கள் மூலியமாக இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை அவர்களுக்கு கொண்டு சேர்க்குமாறு அவருடைய வார்த்தைகள் அவ்வளவு ஞானமற்றதாகவும் பரிசுத்த ஆவியானவர் செயல்பட்டது மூலியமாகவும் நம்ம வந்துட்டு காண இங்க நம்ம படிக்கிறோம். இன்னொரு வசனம் எபேசியர் 6:20-21. எபேசியர் 6:20-21.
20. நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு எனக்கு கொடுக்கும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது பவுல் கூட மற்றவங்க கிட்ட நீங்க எனக்காக ஜெபிச்சுக்குங்க அப்படின்னு கேக்குறாரு. எதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்கும் போது மற்றவர்களிடத்தில் தைரியமாக தேவனுடைய வார்த்தை பிரசங்கி எனக்குள்ள வரணும் விண்ணப்பம் செய்யுங்க அப்படிங்கிறார். என்ன ஒரு தாழ்ந்துள்ள வாழ்க்கை, என்ன அர்ப்பணிப்பான ஒரு வாழ்க்கை. தேவன் பவுலை தேர்ந்தெடுத்தது வீணாய் போகவில்லை. அதே போல தேவன் நம்மையும் தேர்ந்தெடுக்கிறார். இந்த உலகத்துல அநேக கோடான கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்துமே தேவனுடைய அன்பை விளங்கும்படி நம்மள தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, உண்மையான சத்தியத்துக்குள்ள நம்ம நடக்க அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. நாமும் பவுலை போல ஊழியம் செய்யறதுக்கு நம்மளை நம்ம ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அதற்காக நம்ம ஜெபிச்சு கொள்வோம். அதற்காக பிறரிடத்திலும் அந்த ஜெபத்தை நம்ம கேட்டுவோம். நம்ம தேவனுக்காக வாழணும், ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம வளர்ச்சி அடையணும், நம்முடைய வாழ்க்கை சாட்சியுள்ளதாக மாறணும். என்ன நேரிட்டாலும் சரி, தேவனுக்காக கடைசி பரியந்தம் உண்மையாக உத்தமமாக அவருடைய பணியை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்ம வாழணும் என்று மற்றவர்களிடத்தில் நம்முடைய ஜெப கோரிக்கையை நம்ம வைக்க பழகிக் கொள்வோம். எனக்காக நீங்க விண்ணப்பம் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்ற அவரு சொல்றாரு. பிலிப் 1:20 நம்ம வாசிக்கலாம். நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல் இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோட ஜீவனாகிலும் சாவினாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார். உண்டாகிற வாஞ்சைக்கும் அப்படி கிறிஸ்து எனக்கு கிறிஸ்துவுடைய அன்பு எவ்வளவு அவர் புரிந்து கொண்டிருந்தால் இந்த ஒரு வாழ்க்கையை அவரு சொல்லுவாரு, எழுதியிருப்பாரு. கிறிஸ்துவே எனக்கு ஜீவனா இருக்கட்டும், சாவு எனக்கு ஆதாயமா இருக்கட்டும், என்னுடைய சரீரம் மிகுந்த தைரியத்தோடு ஜீவனாகிலும் சாவினாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று பவுல் வந்துட்டு தன்னுடைய வார்த்தை மூலியமா தன்னுடைய விசுவாசத்தின் மூலியமா மகிமைப்படணும்னு மட்டும் ஆசைப்படல, வாஞ்சிக்கல. தன்னுடைய சரீரத்தின் மூலியமாவும் கிறிஸ்து மகிமைப்படணும். ஒன்னொண்ணுமே அவர் வந்துட்டு ரொம்ப ஞானமா, ரொம்ப அறிவுள்ளதா, ரொம்ப ஒரு கவனமா அவருடைய வாழ்க்கை அவர் வந்துட்டு அந்த டமஸ்கஸ்க்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கை அவர் தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு நல்லா பிளான் பண்ணி தேவனுக்காக அவரு வாழ்ந்தாருன்றதுக்கான ஒரு சாட்சின வசனம் இது. தேவன் கிறிஸ்து நம்மளுக்கு ஜீவனா இருக்கணும். நம்முடைய மரணம் அது தேவனுக்காக ஆதாயமாக அது மாறணும். நம்ம மாற்றிக்கொள்ளணும். நம்மளுடைய சரீரம் கூட, ஏனென்றால் நம்மளுடைய சரீரம் தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமா இருக்கிறதுனால தேவனுடைய சரீரத்திலையும் மகிமைப்படுத்துமாறு நம்ம எடுக்கிற ஆகாரமாகட்டும், நம்ம பேசுற வார்த்தைகளாகட்டும், நம்ம என்ன நம்மளுடைய சரீரத்துக்காக எடுத்துக்கொள்கிறோமோ அது ஒண்ணுமே தேவனுடைய நாம மகிமைக்காக நம்முடைய சரீரமும் கூட தேவனுக்கு பிரயோஜனமாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். இந்த உலகத்தார் போல நம்ம காணாமல் அநேக மக்கள் இருந்தாங்க. அப்பவுமே தேவன் பவுலை தேர்ந்தெடுத்து தேவனுடைய வார்த்தைகள் ஒரு ஜாதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு நபராக பவுல் காணப்பட்டார். அவர் நம்ம படிக்கும் போது சகோதரரையும் பார்க்குவோம், அன்பானவர்களையும் பார்க்குவோம், தேவனுடைய பிள்ளைகளையும் பார்க்குவோம், கிறிஸ்துவின் ஊழியக்காரரையும் பார்க்குவோம். எல்லாமே வந்துட்டு அவரு அணுகிற முறை வந்துட்டு ரொம்பவே அன்பாக இயேசு கிறிஸ்துவ போல அந்த குணம் நிறைந்த ஒரு மகனாக பவுல் மாறி தேவனுக்காக ஊழியத்தை அவர் வந்துட்டு செஞ்சிருக்கிறாரு. நம்ம மத்தேயு, யோவான், அப்போஸ்தலர் இதுல வந்துட்டு சில வசனங்களை கொடுத்திருக்கிறாங்க. இது என்னன்னு பார்க்கும்போது கிறிஸ்து அவர் வந்துட்டு பிலாத்து கிட்ட கொண்டு போகிறதும் அந்த அவரு சிலுவையில அறைக்கிறதுக்கு முன்பு அவர் வந்துட்டு ஒரு ஒரு தலைவர்கள் இடத்துல அவர் வந்துட்டு கொண்டு போவாங்க. அந்த காரியங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பவுலுக்கும் அது வந்துட்டு ஒப்பிடுது. என்னன்னாக்கா பவுல் வந்துட்டு சிறைக்கு கொண்டு போகும்போது அந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த அதிகாரங்கள் மத்தேயு 27 வசனம் 27, யோவான் 18 வசனம் 33, அதே போல அப்போஸ்தலர் 23 வசனம் 35, இதை நம்ம பார்க்கும்போது பவுல் வந்து இயேசு கிறிஸ்துவோட சிலுவையில் அறைகிறதுக்கு முன்பதாக அவங்க வந்துட்டு கொண்டு போவாங்க பிலாத்தினத்துல, ஏரோது ராஜா இடத்துல வந்துட்டு அவங்களை அவரை கொண்டு போகிற ஒரு காட்சி, ஒரு சூழ்நிலை, அந்த இடம் எப்படி இருக்கிறது எல்லாமே நம்ம வந்துட்டு நம்ம படிச்சிருக்கிறோம். அதே போல பவுல கூட அப்படி அவர் வந்துட்டு செயின்ல சங்கிலியால அவரை கட்டி அவரை கூட்டிட்டு போயிட்டு நீ கிறிஸ்துவ பத்தி பேசக்கூடாது, கிறிஸ்துவ பத்தி நீ பறைசாட்டக்கூடாது, கிறிஸ்துவ பத்தி நீ சொல்லக்கூடாது அப்படின்னு வந்துட்டு பவுல வந்துட்டு சங்கிலியில கட்டி அவரை கூட்டிட்டு போறாருன்ற ஒரு செய்தி நம்மளுக்கு இங்க இந்த நாளில வந்துட்டு நம்மளுக்கு காட்டப்படுகிறது. இன்னொரு வசனம் பிலிப்பியர் 2:17.
மேலும் உங்கள் விசுவாசமாகிய வழியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரோட கூட சந்தோஷப்படுவேன். இது நிமித்தம் நீங்களும் மகிழ்ந்து என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் அப்படின்று பவுல் சொல்றாரு. 1 பிலிப்பியர் 1 வாசிக்கலாம். அரண்மனை எங்கும் உள்ளவர்களுக்கும் மற்ற யாவருக்கும் என் கட்டுகள் கிறிஸ்துவுக்குள்ளான கட்டுகள் என்று வெளியரங்கமாகி சகோதரர்கள் அநேகர் என் கட்டுகளால் கர்த்தருக்குள் பயமில்லாமல் திருவசனத்தை அதிகமாய் துணிந்திருக்கிறார்கள். அவர் வந்துட்டு அவருடைய சஞ்சல கட்டுண்ட இதுல அவர் அரண்மனை எங்கும் மற்றும் யாவருக்கும் யாரை பார்த்தாலுமே தேவனுடைய அன்பு அவர் சொல்லும் போது, இது சகோதரரில் அநேகர் என் கட்டுகளினாலே கர்த்தருக்குள் திடன் கொண்டு பயமில்லாமல் திருவசனத்தை சொல்லும்படி அதிகமாய் துணிந்திருந்தார்கள். அவரை பார்த்தா எல்லாரும் ஐயோ பவுலை போல அப்பெல்லாம் இயேசுவ சொல்லும் போது கஷ்டம் பிரச்சனை, அவங்க வந்துட்டு சிறைக்கு கொண்டு போவாங்க. ஆனா இவரை பார்க்கும் போது அவங்களும் பயமில்லாம கிறிஸ்துவரோட வசனத்தை ஏற்று அதை வந்துட்டு அவங்க துணிந்து பவுலை போல ஊழியம் செய்யறதுக்கு அவங்களும் முன் வந்தார்களாம். அப்படி ஒரு விசுவாசமான அவரும் சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்களையும் சாட்சியுள்ள வாழ்க்கைக்கு வழியாய் அவர் வந்துட்டு ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ஒரு நிலையில இருந்து ஊழியம் செய்யல. ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு அவரை வந்துட்டு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கரா கூட்டிட்டு வந்துட்டு அப்படி அவர் ஊழியம் செய்யல. அவர் செஞ்ச ஊழியம் எல்லாமே கஷ்டத்தின் நடுவுல, பாடின் நடுவுல, பிரச்சனை நடுவுல, அடி நடுவுல, வலி நடுவுல அப்படி ஒரு ஊழியம் செஞ்சதாலதான் பவுல் தைரியமாக தன்னுடைய விசுவாசம் நான் காத்துக்கொண்டேன், ஜீவ கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று தைரியமாக நம்பிக்கையுடன் அவர் சொன்னார். நாமும் பவுலை போல இந்த புதிய வருடம் இன்னும் 4 நாட்கள் இருக்கிறது. புதிய வருடத்துல தேவன் நமக்கு என்ன செய்ய போகிறாரு? இந்த புதிய வருஷத்துல தேவன் எப்படி நம்மளை ஆசீர்வாதமாக நடத்த போறாரு? தேவன் எப்படி நம்மளை ஆச்சரியமா அதிசயங்களை செய்ய போறாரு? தேவன் நம்மளுக்காக என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு? தேவன் நம்மளை எப்படியெல்லாம் வழி நடத்த போறாரு? நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதுல தேவன் நம்மளை எப்படி விடுதலை கொடுக்க போறாரு? தேவன் நம்மளை எப்படி வழி நடத்த போறாரு அப்படின்னு நம்ம இல்லாமல் தேவனுக்காக நான் எப்படி ஊழியம் செய்ய போறேன், தேவனுக்காக என்ன சூழ்நிலை என்ன பிரச்சனை நேரிட்டாலும் தேவனுடைய வார்த்தைகளை எப்படி மற்றவர்களுக்கு சொல்ல போறேன், என்ன வழியை நான் தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்று நம்மளே நம்ம ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போறாரு. அவர் வர்றதுனாலதான் நம்மளுக்கு எல்லாருக்குமே இது எச்சரிப்பின் வார்த்தைகளா இருக்கிறது, எச்சரிப்பின் பாடங்களா இருக்கிறது. எனவே இதை நம்ம ஏற்று பவுலை போல நம்ம வாழுவோம். நம்ம வந்துட்டு நம்மளுக்கு இவ்வளவு சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரு. 3 வேளை ஆகாரம் இருக்கிறது, நம்ம வீட்டுல தூங்கி எந்திரிக்கிறோம், நல்ல தூக்கத்தை கொடுத்திருக்கிறார். நம்மளுக்கு தண்ணி வசதி எல்லாம் நம்மளுக்கு தகுதிக்கேற்ற ஒரு வசதி வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அது நிமித்தம் அதை எப்படி நம்மளுக்கு தேவனுக்காக ஊழியத்துக்காக நம்ம பயன்படுத்தி வாழ போறோம், சாட்சி சொல்ல போறோம், ஊழியம் செய்ய போறோம் அப்படின்னு நம்ம தீர்மானங்களை எடுக்கணும். இந்த புதிய வருடம் தேவனுக்காக நம்ம அதை முழுமையாக அர்ப்பணித்து, ஒரு நாள் மட்டுமில்ல, அந்த முதலாவது 1ஆம் தேதி மட்டுமில்ல, அந்த புதிய வருடம் அனைத்து 365 நாட்களும் தேவனுக்காக நம்ம அர்ப்பணித்து வாழுவோம், ஊழியம் செய்வோம், மற்றவர்களுக்கு அன்பை சொல்லுவோம், பேசுவோம். மற்றவர்களுக்கு நம்ம பேசும்போது அவரை குறித்து நம்ம பேசுவோம். தேவன் செய்த நம் வாழ்க்கையில தேவன் செய்த நன்மை அதை சொல்லும் போது கண்டிப்பாக அதை அவங்க அதை விசுவாசமா ஏற்றுக்கொள்வார்கள். தேவன் மேல அது அவங்களுக்கு நம்பிக்கை வரும். அவர்களும் தேவனோடு தேவனுடைய அன்பை புரிந்து சத்தியத்துக்கு அவங்க வந்துட்டு வருவாங்க. அப்படி நம்ம வாழணும். இந்த நாளுக்கான கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது, கஷ்டமான ஒரு சூழ்நிலையில கூட பவுல் அப்படி இருந்த போதிலுமே தேவனை குறித்து அவர் சொன்னாரு. அதே போல நாம என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட தேவனை பத்தி நம்ம சொல்லுவோமா? அது சுலபமான காரியமா? அப்படி இல்லை அப்படின் போது நம்ம அதற்காக ஜெபிப்போம். பவுல் தன்னுடைய முழு வாழ்க்கைய தேவனுடைய ஊழியத்துக்காக அர்ப்பணித்து தன்னை தான் தத்தம் இயேசுவுக்காக தத்தம் செய்து அவருடைய சாட்சியை அவர் பிரசங்கித்து வந்தார். அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுக்கு கட்டுண்டவன் ஆனேன். அவர் சொல்ற அம்பாசிடர், கார்ல வந்து இறங்கி தேவனுடைய ஊழியத்தை செய்தவரா பால் காணப்படல, பவுல் காணப்படல. கட்டுண்டவன் ஆனேன், சங்கிலியில கட்டப்பட்டு கிறிஸ்துவுக்குடைய சாட்சிகளை நான் மற்றவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு அப்படி ஒரு டைட்டில் அவர் வந்துட்டு பவுலு தேவனுக்காக அவர் ஏற்றுக்கொண்டார்.
பவுல் சவுலா இருந்த பவுல் மாறி தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு தன்னுடைய முழு வாழ்க்கையை தேவனுக்காக அர்ப்பணித்து தன்னை தான் தாழ்த்தி தேவனுடைய அன்பை அவருடைய விசுவாசத்தை அவர் கற்றுக்கொண்டார். அவர் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்ததான நோக்கம் என்ன என்ற அறிவு அவர் பெற்றுக்கொண்டார். அந்த ஞானத்தை தேவனிடத்திலிருந்து அவர் வரமாக வாங்கி பரிசுத்தாவின முழுமையாக தன்னுடைய வாழ்க்கை செயல்படணும் என்று தேவனிடத்தில் முழங்கால் படிட்டு அந்த விண்ணப்பத்தை தேவனுக்கு முன்பு வைத்து பரிசுத்தாவினோட வரத்தை அவர் பெற்றுக்கொண்டார். நாமும் இந்த புதிய வருடத்தை தொடங்கும் போது பரிசுத்தாவினர் முழுமையாக நம்மளை ஆட்கொள்ளணும் அப்படின்னு ஒரு வரத்தை விண்ணப்பமாக அதனுடைய சந்நிதிக்கு முன்பாக நம்ம வைப்போம். கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்யணும். நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை, நம்ம வாழ்ற வாழ்க்கை வெறுமையாய் போய்விடாதபடி அது சாட்சியாய் மாறணும் என்ற ஒரு விண்ணப்பத்தை தேவனுக்கு முன்பாக வைப்போம். என்ன நேரிட்டாலும் என்ன சூழ்நிலையிலும் தேவனை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்து வாழவும். அது வாழ்வானாலும் சரி தாழ்வானாலும் சரி, அது தேவன் நம்மள நல்ல நிலைமையில வைத்தாலும் சரி, கஷ்டத்துல பிரச்சனையில இருந்தாலுமே சரி, தேவனுக்கு சாட்சியாகவும் எப்பொழுதும் தேவனுக்குள் சந்தோஷமா இருக்க, அவர் நம்மளை ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்காவிட்டாலும், நம்ம கேட்கிற ஜெபங்களை அவர் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொண்டாமல் போனாலும், எப்பொழுதும் தேவனுக்குள் நம்ம சந்தோஷமா இருக்க நம்மளை பழகிக்கொள்வோம், கற்றுக்கொள்வோம். எல்லாம் மாறிற்று, எல்லாமே மாறப்போகுது. அதே போல நாமும் நம்முடைய சூழ்நிலையில இருந்து நம்மளை மாற்றிக்கொள்வோம். நம்முடைய எல்லாம் நமக்கு தெரியும் கிறிஸ்துவுக்கு எது பிடிக்கும், கிறிஸ்துவுக்கு எது பிடிக்காது, நம்மிடத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு பழக்கங்கள் எது தேவனுக்கு பிரியமா இருக்கிறது, எது தேவனுக்கு பிரியம் இல்லை, நம்ம உட்கொள்ளுகிற ஆகாரம் விஷயங்கள்ல கூட எது தேவனுக்கு நம்மள சரிப்படுத்திக் கொள்ளும், சீர்படுத்த நம்மளுடைய உடலுக்கு எது ஆரோக்கியம், இது நம்ம சாப்பிடும் போது இது என்னுடைய உயிர், என்னுடைய உடலுக்கு அது நன்மை கொடுத்து நான் தேவனுக்கு எப்படி அதை நிமித்தம் ஊழியத்தை செய்ய முடியும், அது எல்லாமே நம்ம ஒன்னொண்ணுமே நம்ம பார்த்து செய்யணும். தேவனுடைய அறிவை நம்ம பெற்றுக்கொள்ளணும், அவருடைய அன்பின் ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவருடைய வரத்தை நம்ம பெற்று பவுலை போல தேவனுக்காக ஊழியம் செய்வோம். விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். காத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக பவுல் சொன்னது போல நாமும் விசுவாசத்தை நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்ற சாட்சியை கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்ம சொல்லும் போது கண்டிப்பா இயேசு கிறிஸ்து வரும்போது பவுலுக்கு காத்துட்டு இருந்த அதே கிரீடம் நமக்காகவும் காத்துட்டு இருக்கு. நம்மையும் பவுலை போல தேவன் மாற்றி அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமான கூட்டமாக, ஆசீர்வாதமான மகளும் மகனுமாக நம்மள மாறி அநேக மக்களுக்கு சாட்சியாக நம்மையும் அவர் வைப்பாராக. எனவே பவுல் கஷ்டத்துல, பிரச்சனையில, பாடல தேவனுக்காக நின்றார். அதே போல நாமும் நிக்க நம்மளை நாம தயார்படுத்திக் கொள்வோம். ஆமென்.